சென்னையில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
Okay. So இன்னைக்கு தமிழ்நாட்டில் 38 பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சியில் ஆவரேஜ் போலிங் 3 மணி வரைக்கும் 52.02% நடத்திருக்கு. அதில் ஹையஸ்ட் கரூரில் 56.85%, 56.85%, மினிமம் சென்னை சென்ட்ரலில் 45.65%, 45.65%. ஓகே. அதே மாதிரி அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி பை எலெக்ஷன் மொத்தம் 18 பகுதியில் ஆவரேஜ் 55.97 இது வரைக்கும் போயிட்டுருக்கு. ஹையஸ்ட் ஆரூர் 64.88, மினிமம் பெரியகுளம் 36.42.
அதில் ஒரு டவுட் இருக்கு சார். இப்போ நிறைய இடங்கள்ல இந்த இவிஎம் ரிப்பேர் ஆச்சு, அப்புறம் வேற இவிஎம் வச்சுட்டோம். இப்போ அந்த குறைஞ்ச நேரத்தில் போல் அந்த மெஷினில் பதிவாயிருக்கும்ல சார், அதை நம்ம எப்படி என்ஷூர் பண்ணுவோம் சார்?
ஓகே, நான் சொல்கிறேன். இப்போ காலையில் நான் ஃபிகர் கொடுத்துருந்தேன், 305 நம்ம இவிஎம் அதெல்லாம் ரிப்ளேஸ் பண்ணியிருந்தோம், விவிபேட்டும் எவ்வளோ ரிப்ளேஸ் பண்ணியிருந்தோம் சொல்லியிருந்தோம். இப்போ டியூரிங் the போலும் நம்ம ரிப்ளேஸ் பண்ணியிருக்கோம். டியூரிங் the pole 36 EVM replace பண்ணியிருக்கோம், 62 விவிபேட் ரிப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பண்ணும்போது மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு உள்ளே அதெல்லாம் ரிப்ளேஸ் பண்ணுவோம். அதனால இப்போது ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், 6 மணிக்கு நம்ம போல் க்ளோசிங் டைம். ஆனால் யார் யார் அங்கே போலிங் ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்காங்களோ கியூக்கு அந்த கியூவில் நின்றுனாவே ப்ரிசைடிங் ஆஃபீஸர் அவங்க டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் வச்சுட்டு அவங்க 7 மணி சரி 8 மணி சரி லாஸ்ட் பர்சன் போட வரைக்கும் அவங்க ப்ரிசைடிங் ஆஃபீஸர் போலிங் ஆஃபீஸர் எல்லாம் இருப்பாங்க. அதனால் ஓட்டு போட்டுட்டு தான் போகலாம்.
அந்த ஓடியில வந்துருமா சார்? ஆல்ரெடி அந்த மெஷின்ல கண்ட்ரோல் யூனிட்ல சேவ் ஆயிருக்கும்ல சார்?
ஆமாம், வான்ஸ் நம்ம இவிஎம்ல ஏதோ நம்ம பதிவு ஆயிடுச்சுனாக்க அது அப்படியே இருக்கும், அதெல்லாம் டிஸ்ட்ராய் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நம்ம ரிப்ளேஸ் பண்ணும்போது அந்த ஓல்டு மெஷின் நியூ மெஷின் ஓட எண்ணிக்கை இது பண்ணி கவுண்ட் பண்ணுவோம்.
டிஎம்கே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, 3 மணிக்கு பிறகு வந்து வாக்குச்சாவடியை வந்து கைப்பற்றி வாக்கு ஓட் போலி கள்ள ஓட்டு போடுறதுக்கு முயற்சி பண்றாங்க ஆளுங்கட்சியினர், போலீஸும் கூட அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதாகவும் சிசிடிவி ஆஃப் பண்றதுக்கான முயற்சி பண்றதா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அது சம்பந்தமா நீங்க என்ன நடவடிக்கைகளுக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்?
இல்லை, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக தான் எல்லா இடத்துல போயிட்டுருக்கு. எங்கேருந்து நமக்கு ஏதோ பூத் கேப்சரிங் இல்லைனா ஏதோ வயலன்ஸ் ஒன்றும் நியூஸ் எங்கேருந்து வரல. ஸோ நீங்களாம் பார்த்துருக்கீங்க எல்லா இடத்துலையும் டிவி இதெல்லாம்.
Law and order issue கூட இது வரைக்கும் ஒன்றுமே இல்லை. மைனர் ஏதோ கியூ மேனேஜ்மெண்ட் இல்லைனா ஏதோ போலிங் ஸ்டாப் ஆயிடுச்சு, இவிஎம் ஒர்க் பண்ணல, ஆர் இவிஎம்ல ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது, அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இது அவங்க கொஞ்சம் இது ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. பட் லா அண்ட் ஆர்டர் மாதிரி அந்த மாதிரி சுச்சுவேஷன் எங்கே
ஓட்டை இன்னொருத்தர் போட்டாங்க அப்படின்னு ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கா? நிறைய இடத்துல அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் இங்கே கம்ப்ளைண்ட் வந்திருக்கா சார்? எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
இல்லை, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நம்மக்கிட்ட வரல.
இல்லை, அந்த மாதிரி
வந்தா இல்லை, அந்த மாதிரி சப்போஸ் ஒரு தரோட ஓட் இன்னொரு ஆள் போட்டிருந்தா ப்ரிசைடிங் ஆஃபீஸர்கிட்டே அவன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஒரு டெண்டர் ஓட் கொடுக்கலாம். அது ப்ரொவிஷன் இருக்குது. அது கவுண்டிங் பண்ணுறதுக்கு வழியெல்லாம் இருக்கிறது, அது நம்ம சொல்லலாம்.
டிஎம்கேக்கு நீங்க ஏதாவது அசூரன்ஸ் கொடுத்துருக்கீங்களா சார்?
எந்த கான்ஸ்டிடுவன்சி ஹையஸ்ட் அந்த மாதிரி இவிஎம் விவிபேட்?
இவிஎம் இல்லை, அது எனக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஃபிகர் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லை, அது நான் கொஞ்சம் கால்குலேட் பண்ணிவிட்டு அதை சொல்கிறேன்.
சார், அதாவது இந்த போலிங் முடிய போற நேரத்துல தான் இந்த மாதிரி ஆளுங்கட்சி ட்ரை பண்ண போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலா ஏதாச்சும் என்ஷூர் பண்றதுக்கு பாதுகாப்பு அதிகப்படுத்துறதோ இல்ல ஏதாச்சும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பாஸ் பண்றதோ?
கூடுதல் எப்படின்னா, இப்போ டைரக்ட்லி நம்ம எலெக்ஷன் ப்ராசஸ்ல நிறைய காவலர்கள் ஒரு 35,000 36,000 இதில் இன்வால்வ் இருக்கிறாங்க. லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஸ்பெஷலாக இருக்கிறாங்க, அதே நம்பருக்கு இருக்கிறாங்க. அதுக்கு மேலே கூட போலீஸில் இன்னும் 30,000 மோர் தென் 1 lakh மொத்தமாக நமக்கு காவலர்கள் இருக்கிறாங்க. சென்ட்ரல் பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸும் இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எங்கேருந்தும் நமக்கு லா அண்ட் ஆர்டர் பற்றி ஏதோ ஒரு மேஜர் இஷ்யூ இது வரைக்கும் எங்கேருந்தும் வரல. நீங்கள் எல்லாம் டிவிலையும் வரல, நான் நமக்கும் ரிப்போர்ட்லையும்
அதே போல கன்னியாகுமரியில தூத்தூர்னு ஒரு ஊர்ல 1000 பேருக்கு வந்து ஓட்டு போடல. ஒரு மீனவ கிராமத்துல வந்து 1000 பேருக்கு வந்து அந்த லிஸ்ட் நேம் லிஸ்ட்ல இல்ல. அவங்க 7 மணி நேரமா ட்ரை பண்றாங்க, ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுக்காம இருக்கிறனால திரும்பியும் போக முடியாம அங்க போராட்டத்துல நடந்து கண்டினியூஸ் அந்த ப்ராசஸ் நடந்து உங்க கவனத்துக்கு வந்திருக்கா?
இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் அது சம்மந்தமாக பேசியிருக்காங்க. அது ஆக்சுவலாக அவங்க பேர் அதில் இல்லை, அதுதான் சொல்லி ப்ரிலிமினரி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நான் டீட்டெயில் ரிப்போர்ட்காக சொல்லியிருக்கேன்.
இல்ல, அதே மாதிரி நிறைய இடங்கள் இது மாதிரி டெலிட் ஆயிருச்சு அப்படின்னு வருது. அதே அட்ரஸ்ல இருந்து ஓட்டு போட்டிருக்கோம், இப்ப போய் பார்க்கும்போது டெலிட் ஆயிருச்சு.
இல்லை, இல்லை, என்ன இருக்கு, நம்ம பேர் டிலீட் ஆகுது. அதுக்கு தான் நம்ம வந்து சிறப்பு முகாமெல்லாம் பண்ணிட்டு உங்கள் பேரெல்லாம் செக் பண்ணிட்டு முன்னாடியே வந்திருக்கலாம், அது நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம் இது வரைக்கும். இப்போ என்ன ஆகுதுனாக்கா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, லாஸ்ட் மினிட்ல போயிட்டு அங்கே பார்க்கும்போது சப்போஸ் அவங்களோட பேர் இல்லைனாக்கா டிலீட் ஆயிடுச்சு, அதெல்லாம் இப்போ தான் அவங்க தெரிய வருது. அதனால தான் நம்ம இவ்வளோ மாசமாக அதை சொல்லிட்டு இருந்தோம்.
அடிப்படை வசதிகள், குடி தண்ணீர், மோர், இந்த மாதிரி எந்த ஒரு வசதி அதுல பூத்துல வேலை செய்யறவங்க கூட இதெல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
திமுக தரப்புல அந்த இது காங்கிரஸ்
இல்லை, எல்லா இடத்துல அவங்க சாப்பாடு, வாட்டர் அதெல்லாம் ப்ரொவிஷன் பண்ணுறதுக்கு ஏற்கனவே ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அங்கங்கே லோக்கல் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டு.
அமமுகவுடைய அந்த பட்டனே இல்லை, அமமுக கட்சிக்கான பட்டனே இல்லாதனால அந்த ஓட்டை நிறுத்தி வச்சிருக்காங்க, வாக்குப்பதிவை நிறுத்தி வச்சிருக்காங்க. இது மாதிரி பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு தொடர்ச்சி.
இல்லை, அது ஒரு ஸ்டேஷன்ல தான் நமக்கு இது வரைக்கும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அது நீங்கள் சொன்னீங்க கடலூர் மாவட்டத்தில். ஸோ அது அந்த பிரேஸ் பட்டன்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. பட் அதனால அது இல்லை, பட்டன் இருக்கு, அதில் ஏதோ பிரச்சனை இருக்கிறனால அது இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. டீட்டெயில் ரிப்போர்ட் கேட்டிருக்கோம்.
புகார் மாதிரி இல்லாம, பொதுவான புகார் மாதிரி இல்லாம திமுக தரப்புல கொடுத்திருக்க புகார்ல 4 மணிக்கு மேல இந்த மாதிரி பிரச்சனை பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் எங்களுக்கு தகவல் உறுதிப்படுத்த தெரியுது. இதுக்கு என்ன நடவடிக்கை?
இல்லை, நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறோம். எல்லா பாதுகாப்பும் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர், எஸ்பி அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்கே ரெகுலர் நம்ம போலீஸ் அவங்கெல்லாம் நம்ம டச்சில் இருக்கிறோம்.
இப்போ அரியலூர்ல கூட கொஞ்சம் இப்போ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு சார்.
இல்லை, பட் அவ்வளோ ஒன்றும் சரி நம்ம செக் பண்ணலாம். பட் இது வரைக்கும் நமக்கு ஒன்றுமே லா அண்ட் ஆர்டர் பற்றி ஒன்றும்.
சார், சென்னையில சார், சென்னையோட இது மட்டும் சொல்லுங்களேன். ஏன்னா சென்னையில தான் இருக்கிறதுலே கம்மியான வாக்கு.
சென்னை. ஓகே, சென்னையில் Chennai north 48.53%, Chennai south 47.60%, Chennai central 45.65%.
Till 3 52.02 வந்திருக்கு. இன்னும் 3 ஹவர்ஸா இருக்கு. எவ்வளோ நம்ம டென்டேட்டிவா வரும்னு எக்ஸ்பெக்ட்?
தமிழ்நாடுல வழக்கமாக நமக்கு 73% லாஸ்ட் எலெக்ஷனில் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் பார்த்தா அது மாதிரி அது நம்ம இப்போ சொல்ல முடியாது எப்படி வருது. வந்து 6 மணி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கிறது.
பெரம்பூர், பெரம்பூர் சார், பெரம்பூர்.
பெரம்பூர்.
சென்னை பெரம்பூர்.
பெரம்பூர் இருக்கிறது. Yeah, Perambur 49.09%, 49.09%. இப்போ 5:30க்கு இன்னொரு நம்ம இது கொடுத்துடலாம். அப்புறம் ஒரு 7 PM கூட கொடுக்கலாம்.
Okay
7 PM ஏன்னா கியூல இன்னும் இருப்பாங்க. அந்த ஃபிகர் அப்புறம் கொஞ்சம் வரும். மதுரையில் 8 மணி வரைக்கும்.
5:30,
5:30, 7.
7 o'clock.
Thank you.
இது மட்டும் போட்டு
கொஞ்சம் போடுங்க சார். பைப்போல் ரெண்டு.
அதுதான் மாவட்ட ஆட்சியரோட.
தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை நேரலில் பார்த்தோம். அப்போது அவர் இதுவரைக்கும் தமிழகத்தில் 52.02% வாக்குப்பதிவாகி இருப்பதாகவும், அதிகபட்சமாக கரூரில் 56.8%மும் குறைந்தபட்சமாக மத்திய சென்னையில் 45.6% வாக்குகளும் பதிவாகி இருப்பதாக தகவலை தெரிவித்தார். தொடர்ந்து அரங்கத்தில் இருக்கக்கூடிய விருந்தினருடன் பேசலாம். அதாவது இப்பதான் தேர்தல், கடந்த தேர்தலை ஒப்பிடும்போது 73% வரைக்கும் இருந்தது.